வணக்கம். இது Tamizhian Pulseஇன் ஊர்வீரல் புரட்சி. இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற ரெண்டாவது தொகுதி ஊத்தங்கரை. ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி அது எப்போதுமே அதிமுக க கைவசம் தான் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறும் அதிமுக தான், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் அதிமுக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்களுடைய வெற்றி சதவீதம் வந்து ரொம்ப பெருசு, அதிகமான வாக்கு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஊத்தங்கரை தொகுதி முழுவதுமே விவசாயம்தான். அந்த விவசாயத்தோட தேவைகள் எந்த அளவுக்கு அரசாங்கம் செய்து கொடுத்துருக்குன்னு பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மக்கள் மத்தியில் வந்து ஆளுங்கட்சி மேலே இருக்கிற அதிருப்தி, ஹாஸ்பிட்டலில் போதுமான டாக்டர்ஸ் இல்லை, அரசு மருத்துவமனை செயல்படலை, மருந்துகள் இங்கே கைவசம் இல்லை, குற்றச்சாட்டுகள் பலமான குற்றச்சாட்டுகள். அதே மாதிரி பஸ் வசதி ஊத்தங்கரையில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் நிரம்பி இருக்குது. பஸ் வசதி அந்த அளவுக்கு இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஊத்தங்கரையை பொறுத்த வரைக்கும் அதிமுக கோட்டையாக இருக்குது, பாமக ஒரு பெரிய பலம் அங்கே இருக்குது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாமக பிஜேபி அதிமுக கூட்டணியோடு இணையும் பொழுது மீண்டும் இந்த தொகுதி அவங்க கைவசமே இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தொகுதியில் விஜய் அவர்களுடைய செயல்பாடு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது. ஆனால் அவர் களத்துக்கு வரமாட்டேக்காருங்கிற குற்றச்சாட்டு தான் இங்கேயும் இருக்குது. பார்க்கலாம் செப்டம்பர்லேருந்து அவருடைய பயணம் எப்படி இருக்குன்னு. ஊத்தங்கரைக்கு போனார், அவர் மக்களை சந்திச்சாருன்னா ஒரு பெரிய வாக்கு சதவீதம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் ஆளுங்கட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தி, அதிர்வலை இங்கே இருக்குங்க. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பல இடங்களை செய்ய கொடுக்கலங்க, பல இடங்களை செய்து கொடுக்கல. குடிநீர் வசதி, குடிநீர் பற்றாக்குறை வந்து அங்கே இருக்கிறத பல பேர் குற்றச்சாட்டுகளாக சொன்னாங்க. ஆஃப் the camera நிறைய பேர் குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. சாலை வசதியுமே நிறைய இடங்களில் குண்டும் குழியுமா இருக்குது, கிராமங்கள் சைடில் குண்டும் குழியுமா இருக்குது, ரொம்ப மோசமான நிலைமையில கூட இருக்குங்கிற குற்றச்சாட்டுகள் சொல்லியிருந்தாங்க. மின்சாரம் கொஞ்சம் சரியில்லைங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அதை விட விலைவாசி உயர்வு இந்த தொகுதியில் பெருசாக பார்க்கப்பட்டுச்சு. ஆளுங்கட்சிக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. ஆனால் ஆளுங்கட்சிக்கு உண்டான அதிருப்தியை அவங்க எடுத்து கையாளுற விதத்தில் இங்கே கையாண்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு தோல்வி ரொம்ப போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரொம்ப வாக்கு சதவீத வித்தியாசத்தில் தோற்றுருக்காங்க. இந்த முறையும் அதே கூட்டணியோடு தான் அவங்க இருக்கிறாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. ஆனால் இதை எப்படி கையாள போகிறாங்கன்னு தெரியல. ஊத்தங்கரை கண்டிப்பான முறையில் அதிமுக கையில் தான் இந்த தடவை இருக்க வாய்ப்பு இருக்கும். திமுகவுக்கு சாதகமாக அந்த தொகுதி இல்லை, அது கன்ஃபார்ம்டு. ஆனால் குறைகளை தயவு செய்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு பாருங்கள். நிறைய குறைகள் மக்கள் மத்தியில் இருக்குது ஊத்தங்கரையில். அதை நிவர்த்தி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாலை வசதியை அவங்க சொல்கிற விதம், கிராமங்கள் சைடில் சொல்கிற விதம் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஊத்தங்கரை அதிமுகவோட வசம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்க போகிறது உறுதி. மிக்க நன்றி.